வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறைவணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை, ஆங்கில மாதம் செப்டம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அயனம் தட்சிணாயனம், ருது வருஷ ருது, திதி வளர்பிறை சதுர்த்தசி காலை ஒன்று நாற்பத்தி ஒன்று வரை, பின்னர் பௌர்ணமி. நட்சத்திரம் அவிட்டம் இரவு பத்து ஐம்பத்தி ஐந்து வரை, பிறகு சதயம். யோகம் அதிகண்டம் காலை பதினொன்று ஐம்பத்தி ஒன்று வரை, அதன் பின் சுகர்மம். கரணம் கரஜை மதியம் ரெண்டு முப்பத்தி ஒன்று வரை, பிறகு வணிஜை. காலை ஒன்று நாற்பத்தி ஒன்று வரை, பிறகு பத்திரை. சூரிய உதயம் ஆறு ஒன்று, சூரிய அஸ்தமனம் ஆறு பனிரெண்டு, சந்திரோதயம் ஐந்து இருபத்தி ஒன்று, சந்திர அஸ்தமனம் ஐந்து இருபது. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி ரெண்டு முதல் பன்னிரெண்டு முப்பத்தி ஒன்று வரை. அமிர்த காலம் மதியம் பன்னிரெண்டு நாற்பத்தி ஒன்பது முதல் ரெண்டு இருபத்தி ரெண்டு வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பதிமூன்று வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். அசுப நேரங்கள். ராகு காலம் காலை ஒன்பது நாலு முதல் பத்து முப்பத்தி ஐந்து வரை. யமகண்டம் ஒன்று முப்பத்தி எட்டு முதல் மூன்று பத்து வரை. குளிகை காலம் காலை ஆறு ஒன்று முதல் ஏழு முப்பத்தி ரெண்டு வரை. துர்முகூர்த்தம் காலை ஏழு முப்பத்தி ஒன்பது முதல் எட்டு இருபத்தி ஏழு வரை. தியாஜ்யம் காலை ஐந்து நாற்பத்தி ஐந்து முதல் ஏழு பதினாறு வரை. இன்றைய விசேஷங்கள். மேல்நோக்கு நாள். திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலில் அபிஷேகம். திருநெல்வேலி குறுக்குத்துறை சுப்பிரமணிய ரத உற்சவம். ஆழ்வார் திருநகரி நம்மாழ்வார், காரமடை அரங்கநாதர், ராமகிரிப்பேட்டை கல்யாண நரசிங்க பெருமாள் தலங்களில் அலங்கார திருமஞ்சனம். இன்றைய ராசிபலன். மேஷம் போட்டி, ரிஷபம் நன்மை, மிதுனம் மேன்மை, கடகம் பிரீதி, சிம்மம் களிப்பு, கன்னி வெற்றி, துலாம் ஆர்வம், விருச்சிகம் பரிவு, தனுசு தனம், மகரம் அனுகூலம், கும்பம் புகழ், மீனம் உயர்வு. சந்திராஷ்டமம் புனர்பூசம் பூசம். சூரிய ராசி சிம்மம், சந்திர ராசி செப்டம்பர் ஆறு காலை பதினொன்று இருபத்தி ஒன்று வரை மகரம், பின்னர் கும்பம். இன்றைய கிரகநிலைகள். மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் புதன், சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் வக்ரசனி. குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதய நேரத்திற்கு ஏற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம்.
பொன்மொழிகள்: எதிர்காலம் எவ்வாறு இருக்கும் என்பது இப்போது நாம் செய்யும் செயல்களிலும் எண்ணங்களிலும் அமைந்துள்ளது. சுவாமி விவேகானந்தர். மருத்துவ குறிப்பு: பப்பாளி பழம் மூலவியாதி இருப்பவர்கள் சாப்பிட குறையும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.